ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிருக்கேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம இப்போ பெரம்பலூரில் இருக்குங்க. பெரம்பலூர்லேருந்து வடக்கு மாதவி ரோட்டில் இந்த அற்புதமான 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பார்த்தோம்னா பாருங்கள், நல்ல அருமையான நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது. முதன்மையான தேக்கால் செய்யப்பட்ட முதன்மையான கதவு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது வந்து ஹாலுங்க, நல்ல பெரிய ஹால். மேலேயுமே பாருங்கள், ஃபால் சீலிங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. சரிங்களா? 95% வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் இமீடியட்டாக குடி வரலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமே நல்ல ஸ்பேசியஸாக நல்ல ஒரு பெரிய பெட்ரூமுங்க. ஓகேங்களா? இதுலுமே வந்து ஃபால் சீலிங் நமக்கு சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமில் நமக்கு டாய்லெட் பாத்ரூம் வந்து அட்டாச்சுடுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. டோர் வந்து PVC door தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல கலருங்க. அழகான ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இங்கே பார்த்தோம்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப அழகான அந்த டைல்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவான ஒரு அழகான ஒரு டிசைனை கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு உள்ளக்குள்ளே. சரிங்களா? ஃபஸ்ட்டு பெட்ரூமில், மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மேலே ஷவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகேங்க. நம்ம அப்படியே மறுபடி வெளியில் வந்துடலாம். அகெயின் ஹாலுக்கு வந்துட்டோம். ஹால் சீலிங் பார்த்தாச்சு. அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா, லெஃப்ட் எடுத்து திரும்ப ஒரு லெஃப்ட் எடுத்தால் கிச்சனுங்க. சரிங்களா? கிச்சனுமே பாருங்கள், நல்லா ஸ்பேசிஸாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிச்சனுமே பார்த்தோம்னா வால் டைல்ஸ்லாம் உங்களுக்கு எட்ஜு மேலே எட்ஜு வரைக்குமே உங்களுக்கு வால் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே பார்த்தோம்னா நல்ல ஒரு அழகான டிசைன் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தோம்னா லாப்ட் இருக்குது. நமக்கு தேவையான ஜாமான்கள் எக்ஸஸாகவும் நிறையா நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது பாருங்கள், உங்களுக்கு கிரானைட்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் வந்து நிறையவே இருக்குது. சரிங்களா? உட்டோருக்கு தேவைப்பட்டால் நம்ம செஞ்சுக்கலாம், இல்லை இவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு தெரியல. அது வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்றேன். பாருங்கள், உங்களுக்கு டைல்ஸுமே ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு, கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்து நாம செகண்ட் பெட்ரூமுங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இதில் வந்து இந்தியன் டைப் கொடுத்துருக்காங்க டாய்லெட். சரிங்களா? இதுலேயுமே ஷவர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப் இது டாய்லெட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, டாய்லெட் பேஷன். ஓகேங்களா? இதுலேயுமே ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து PVC door தான் கொடுத்துருக்காங்க பாத்ரூமுக்கு. ஓகேங்களா? ஓகேங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம், செகண்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். ரெண்டுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு, கிச்சன் பார்த்தாச்சு. எகைன் நம்ம அப்படியே வெளியில் போயிடலாம். ஓகேங்களா? கதவை திறந்துட்டோம்.
இது வந்து நமக்கு ஒரு கார் பார்க்கிங், நல்லா ஒரு இன்னோவா கார் மேபி நிப்பாட்டலாம். வெளியிலுமே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகேங்க. அப்படியே நம்ம மேலே போயிடலாம். மேலே வந்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ குடியிருப்புகள் சுற்றிலும் இருக்குன்னு பாருங்கள். பெரம்பலூரில் இப்போல்லாம் வீடு கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப ரேருங்க. இது வந்து 65 லட்சம் சொல்கிறாங்க. சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குது, எவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருங்க. ரொம்ப சூப்பரான இடம். சரிங்களா? இது வந்து கிழக்கு பார்த்ததுங்க. 1400க்கு 1450 சதுர.